காலையிலேயே கும்பகோணம் எவ்வளவு பரபரப்பாக இருக்குது பாருங்களேன். காலையிலேயே மக்கள் கும்பகோணத்தில் அப்படியே நெருப்பாக பறக்கிறாங்க பாருங்க. சன் கஃபே, டீ கடை, உணவு கடை, பேப்பர் போடுறவங்க எல்லாருமே ஒரு தரம் ஓய் ஓய்வுன்றதே இல்லை. எல்லாரும் தீயாக பறந்துக்கிட்டே இருக்கிறாங்க நம்ம கும்பகோணத்து மக்கள். காலையிலலாம் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம். பஸ் பஸ் ஸ்டாண்டெல்லாம் சரியான கூட்டம். ரெஸ்டாரண்ட்டுகள், இதுகள், ரெண்டு குழந்தைகள் இருக்கணும். இது ஒரு லொஜ்ஜு, இது ஒரு லொஜ்ஜு. இதுவும் கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டோடய ஒட்டி கிடக்குது ஒரு லொஜ் உண்டு. ஹோட்டல் சாய் லொஜ். இங்கால ஹோட்டல் சரவண பவன் இருக்குது. ஹோட்டல் சரவண பவன் இருக்குது. இங்கால இது இந்த இடம் ஃபுல்லாக அப்படியே கோல்டின் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக இதுகள் தான், லொஜ்ஜு தான். மக்கள் வந்து கும்பகோணத்துக்கு வந்தால் இங்கே லொஜ்ஜுக்கெல்லாம் அலைஞ்சு திரிய வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் பஸ் ஸ்டாண்டிலேருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கூட இல்லை, நடந்து போனால் ஒரு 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 நிமிஷத்தில் போயிடலாம். இங்கே காரில் காரில் ஆயிரம் போகிற ஆட்கள் இதில் போகலாம். குழந்தைகள் நிற்கிது, இது இருக்குது. காலையிலேயே இந்த பஸ் ஸ்டாண்டோட பஸ் ஸ்டாண்டோட ஒட்டியே இந்த சன் கஃபேன்னு இருக்குது. நல்ல சாப்பாடு, நிஜமாக சொல்கிறேன், நல்ல சாப்பாடு, நல்லா இருந்தது. காலையில் பார்த்த நாள் எல்லாமே நல்ல ஆளை பார்க்க நல்லா ஃபிட்டாக இருக்கிறாரப்பா. எங்கேயாலையும் ஒரு ஸ்டெப்புக்கு மேலே வேறங்கோ, இங்கேலையும் ஒரு இது இருக்குது, சாப்பாடு கடை இருக்குது, டிஃபன் ரெடி என்று போட்டு கிடக்கு இங்காலையும். இப்போ நான் திருவையாறு பஸ்ஸை எதிர்பார்த்து கொண்டு நிற்கிறேன். திருவையாறு போகணும் அப்படின்ட்டு அந்த பஸ்ஸை எதிர்பார்த்து கொண்டு நிற்கிறேன். இங்கே வாங்க, இதுலேயும் ஒரு டிஃபன் ரெடி அப்படின்ட்டு ஹோட்டல் ஆரியபவன் சொல்லி. மக்களே, கும்பகோணம் வந்தீங்கன்னு சொன்னால் என்ன சொல்கிறது, அந்த அன்பான மக்களாக தான் இருக்கிறேன். வேறு வந்த இல்லை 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 யாரும் அந்த எரிஞ்சு விழுகிறதோ அதோ இதோ ஒன்றும் இல்லை. வேலை வே வேல்ட வேலையை பார்த்து கொண்டிருக்கிறான். ம் இது வந்து இன்னொரு பக்கம் இன்னொரு பக்கம் இது வந்து சுகம் அப்படின்னு சொல்லி இங்கேருந்து காட்டினான் கோல்ட் சின்னு சொல்லி இதில் வச்சு ஹோட்டல் ஆரியபவனுக்கு இது போட்டுருக்குறாங்க. இங்கெல்லாம் இதுவும் பெரிய பஸ் ஸ்டாண்டு, எல்லாம் பெரிய பஸ் ஸ்டாண்டு. இது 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 ஒரு சன் மெடிக்கல்ஸ்ன்னு சொல்லி எல்லாம் பஸ் ஸ்டாண்டோடய ஒட்டி கிடக்கு இங்கே எல்லாம். இங்கே இதில் இருக்குது ஏஆர்ஆர் இன் ரெசிடென்சி அப்படின்னு சொல்லி பாருங்க. அதில் ஜூமிங்கில் காட்டுறேன். இந்த ஃபோனுக்கு எவ்வளோ வருமோ அவ்வளோ ஜூமிங்கில் காட்டுறேன். ஏஆர்ஆர் இன் ரெசிடென்சின்னு இருக்குது. அடுத்து ஒரு பஸ் ஒன்று போகுது. உடையபாளையம் கும்பகோணம் அப்படின்னு சொல்லி வழி சோழபுரம் அப்படின்னு இருக்குது. பரபரப்பாக இருக்குது காலையிலேயே, பரபரப்பாக இருக்குது காலையிலேயே. இவ்வளோ நேரத்தில் இவ்வளோ இதில் சரியான பரபரப்பில் இருக்குப்பா. என்னோடய பஸ் இன்னும் பெரியல மக்களே. என்னோடய சப்ஸ்கிரைபர் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை ஃபாலோ பண்ணுங்கோ. மற்றவியல் கிவ்அவே கொடுக்குற மாதிரி நாங்களும் ஒன் கே சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு பிறகு கிவ்அவே, லைவ் போஸ்ட்டு எல்லாம் எல்லாம் செய்வோம். உதவி, சின்ன பிள்ளைகளுக்கு உதவி, கஷ்டப்பட்டவிகளுக்கு மருத்துவ உதவி எல்லாம் செய்வோம். ஒன் கே சப்ஸ்கிரைபர் வந்தால் தான் நாங்களும் ஒரு ஆர்வத்தோடு எடுத்து போடலாம். இதோட கும்பகோணம் காலையில் வந்து இறங்கிட்டேன். இந்த இதை முடிச்சு கொள்கிறேன். சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் கோடான முதற்கண் கோடி நன்றிகள். லைக் பண்ணுங்கோ, வீடியோ ஷேர் பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம்.